வந்தாங்களா?
இவ வரல, ஸ்கூல் டீச்சராக இருக்கா, வர முடியல.
சரி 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 சரி
அதனால் இன்னைக்கு வந்து ஆசீர்வாதம்.
சரி சரி. உங்க
ஆ சரி,
இல்லை ஆசி.
அகத்தீசாய நம. ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் வாலை சித்தாய போற்றி போற்றி.
ஓம் வாலை சித்தாய போற்றி போற்றி.
விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி.
விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி.
ஓம்
தாய் பார்வதி தேவியே போற்றி.
தாய் பார்வதி தேவியே போற்றி போற்றி.
ஆ சொல்லு.
போதும் போதும், வணங்கி நில்லுங்க. மைக் வாங்கிக்கோங்க.
ஆ.
உன் கூட பிறந்த தங்கச்சியா?
ஆமாம், கடைசி சின்ன அவள் மாப்பிள்ளை தான் அங்கே ஹார்ட்டில் நிறைய தடவை ஆப்ரேஷன்
ஆ, ஆமாம் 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 ஆமாம். சரி சரி சரி.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரணும்னு நினச்சா திருக்கொண்டாலாம் வரணும்.
வாங்க, என்ன அவங்க கூட வாங்க. சபைக்கு கட்டாயம் வரணும். கோம பூஜை பார்க்கணும். என்ன இப்போ அகத்திய பெருமான்ட்ட நீங்கள் வணங்கி நில்லுங்க.
இறைமங்கள பெருமகா நந்தி வந்து அமர்ந்து ஆற்றலாய் நடைபெறும் சற்சங்கமதில் விளையாடி வருகின்ற அற்புத சூழல் நிலவி வரும் இந்நிலையில் இத்தருணமதில் அகத்தியன் யாம் ஆற்றலாக தென்காசி தலமதிலிருந்து அற்புதமாய் சபை நாடி வந்து சபையினுடைய அற்புத ஆசிகள் பெற்று அனுக்கிரக நிலைகள் பெற்று அபூர்வங்கள் நடைபெறும் சபையென்ற இச்சபைதனை நினைந்து வந்து அமர்ந்து நல்நிலையாய் தன் சகோதரி நிலைக்குரிய ஆசிதனையும் பெறுவதற்கு சிவமகா வாலை சித்தன் அகத்தியன் விஸ்வாமித்திரன் முன்பாக தேவி பார்வதியின் முன்பாக நாமங்கள் உரைத்து சரணாகதியோடு நிற்கின்ற நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்களை நிகழ்த்தும் சபை, அதிசயம் நிகழ்ந்தேறுகின்ற சபை என்கின்ற ஒவ்வொரு நிலைகளுக்குள்ளும் இருந்து அகத்தியன் உரைக்கின்ற பொழுது அது எவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு சான்றாக ஒவ்வொருவரும் வலம் வருகின்றார்கள். அதற்குரிய சான்றாக சபை நாடி வந்து சபையின் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அருள்நிலையாய் வலம் வருவதற்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் ஆசி போல் விஸ்வாமித்திரனுடைய அற்புதமான ஆசியையும் பெற்றுச் செல்க வென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. உரைத்த கணம் நீர் உரைத்தாயே அகத்திய பெருமானுக்கு போற்றி, பார்வதி தேவிக்கு போற்றி, விஸ்வாமித்திரனுக்கு போற்றி என்று உரைக்கின்ற வேளையிலெல்லாம் நீர் கண்ட அந்நிலை நாங்கள் மானிடர்களாக இல்லை. உண்மையாக சிவம் பார்வதியாய் ஆசானும் அவன் துணையாலும் அமர்ந்திருக்க, இப்பாலன் விஸ்வாமித்திரனாக அமர்ந்திருக்க, இப்பெருநூல் தாங்கிய சீடன் அகத்திய பெருமானாய் எம் குருவாய் அமர்ந்திருக்க ஆசிகளை விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்குகின்றோம். நீர் வினவிய அந்நிலையானது உமக்கு வெகு விரைவில் நல்நிலையாய் அமையும் என்ற நிலைதனை யாம் உரைத்து சிவசபையோடு தொடர்ந்து வலம் வருகின்ற அவ்வாசிதனையும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலோடு விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்கி அமர்கின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
பிரபஞ்ச மகா சபையில் மட்டும்தான் விஸ்வாமித்திரன் அமைதியாக ஆசி கூறுவான். ஏனெனில் விஸ்வாமித்திரனுடைய சீற்றத்தை தணிய வைத்த சபை பிரபஞ்ச மகாசபை. அருகாமையில் ஆற்றலாக ஓடிக்கொண்டிருக்கின்ற தாமிரபரணி நதியிலிருந்து புறப்பட்டு சிவசபை நாடி கோபத்தோடு வந்தவன் எங்கெல்லாம் செல்கின்றார்கள் தேவர்கள் என்று கேட்கின்ற பொழுது, கைலாயம் நோக்கி செல்கின்றீர்களா என்று அவன் வினவிய பொழுது, கைலாயத்திற்கு தானப்பா, அது வடக்கில் அல்ல, மத்தியத்தில் ஒரு கைலாயம் இருக்கின்றது, அங்கு பெருமகா சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்களெல்லாம் தவம் இருக்கின்றார்கள், சிவத்திற்கும் மேற்பட்ட ஆற்றலையெல்லாம் அங்கு அமர வைத்திருக்கின்றார்கள் என்று உரைத்த பொழுது கோபத்தோடு எழுந்தான். எவனவன் ஆசான், அவன் சீடர்கள் யார் என்று கண்டுவிடலாம் என்று கோபத்தோடு உள்நுழைந்து தவம் இருக்கும் சீடர்களை கண்டான். சீடர்களுக்குள்ளிருக்கும் சிவமகா வாழைச்சித்தனை கண்டான் விஸ்வாமித்திரன். அருள்நிலையாய் தலை உயர்த்தி வந்தவன் தலை தாழ்ந்து சிவத்தின் திருவடி வணங்கி அகத்தியம் அமர்ந்திருக்க, அகத்தியத்தோடு சிவம் இருக்க, சிவத்திற்குள் சிவமகா வாலை சித்தன் இருக்க உள்வந்து அமர்ந்தான் தனக்கொரு தவத்தலம் கேட்டு அச்சபையில். அவ்வாறு அமர்ந்தவன் அமர்ந்து அருள்பாலிக்கின்றான். வரும் சீடர்களுக்குள்ளிருந்து ஆதிகிரை சூட்சம நூல் சுமக்கும் சீடர்களுக்குள்ளிருந்தும் அருள்பாலித்து அவன் ஆற்றலாக ஆசி கூறுகின்ற காலம் போக அமைதியாக அனுக்கிரக நிலைதனை பறைசாற்றி வருகின்றான் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக விஸ்வாமித்திரன் எழுகின்ற வேளைதனில் அண்டமும் கிடுகிடுங்கும் என்பது உண்மை. ஆனால் விஸ்வாமித்திரன் எழுகின்ற பொழுது ஆசி கூற மட்டும்தான் சபையிலிருந்து எழுவான் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் திருவாய் மொழிகளிலிருந்து ஆசி பெற்ற அற்புதமான சபை தொடர்பாளர்கள் சீடர்கள் சபை நாடி தொடர்பில் இருக்க அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. கோமாதா பூஜைக்கு கூட்டுவாங்க அவங்கள.
வாரேன் நான் 20ஆம் தேதி. அவளுக்கு ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம் வர முடியல.
அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு கூட்டுவாங்க.
கண்டிப்பா.